வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மண்ணாடிப்பட்டு தொகுதியில் பாஜக உறுப்பினர் சேர்க்கை முகாம் நிகழ்ச்சி கூனிச்சம்பட்டு கிராமத்தில் உள்ள தனியார் மஹாலில் நடைபெற்றது. இதில் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினரும் உள்துறை அமைச்சருமான நமச்சிவாயம் கலந்து கொண்டு உறுப்பினர் சேர்க்கும் முகாமினை துவக்கி வைத்தார். தொடர்ந்து அடையாள அட்டை மற்றும் மொபைல் செயலி மூலம் உறுப்பினராக சேர்க்கப்பட்டவர்கள் அதற்கான சான்றிதழை அமைச்சர் அவர்களிடம் காண்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டார்கள். தொடர்ந்து வர்த்தக அணி சார்பில் கலியபெருமாள் தலைமையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு பிறந்தநாள் கேக்கினை வெட்டி கொண்டாடினர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சமபந்தி விருந்து அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மண்ணாடிப்பட்டு தொகுதி மணலிப்பட்டு கிராமத்தில் பாஜக பிரமுகர் சேகர் தலைமையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. சிறப்பு விருந்தினராக அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு பிறந்தநாள் கேக்கினை வெட்டி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், அன்னதானம் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் பாஜக பிரமுகர்கள் வீரராகவன், தமிழ்மணி, கண்ணன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள்.
புதுச்சேரி அடுத்த தொண்டமாநத்தம் கிராமத்தில் உள்ள மாங்குளம் என்ற பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த பகுதியில் கடந்த மூன்று வருடங்களாக சரியான முறையில் தண்ணீர் வருவதில்லை என பல்வேறு தரப்பில் குற்றச்சாட்டுகளும் அரசுக்கு கோரிக்கையும் கொடுத்து வந்தனர். ஆனால் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பத்து கண்ணு சேதராப்பட்டு சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்பொழுது பொதுமக்கள் சாராய கடைகளுக்கு தண்ணீர் கொடுக்கும் அரசு மக்களுக்கு அன்றாட தேவைகளுக்கு தண்ணீர் கொடுக்காமல் வஞ்சிக்கின்றது. தங்கள் பகுதிக்கு உடனடியாக தண்ணீர் தர வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதன் பிறகு வில்லியனூர் காவல்துறையினர் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. இதனால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
தண்ணி பிடிக்க எங்களால போக முடியாது. நாங்க அங்க இருந்து இங்க ஓட்டி வந்து தண்ணி தூக்கின்னு போக முடியாது. அந்த காலம் நாங்க மோட்டர் கீட்டர் காணல கூட சுத்தணும். இப்ப எங்களால சுத்த தேவையில்லை இல்ல. அப்படி எல்லாம் இருக்கணும். நாங்க என்ன பண்ண முடியும்? இதுக்கு நீங்க முடிவு பண்ணுங்க, முடிவு எடுங்க. அதுக்கு எங்க இட்டுன்னு போறாங்கன்னா எங்க என்ன இட்டுன்னு போய் சாப்பாடு போட சொல்ல. இங்க கூலி வேலை செய்யறவங்க நாங்க வரோம். குடி தண்ணில என்ன பண்றது? எப்படி என்ன பண்ணி எப்படி ஜென்மம் வாழறது சொல்லு.
நாங்க நாற்பது அறுபது எழுபது வீடு இருக்கிறோம், தண்ணி வரல. மூணு மாசமா அதுக்கு தான் ஸ்ட்ரைக் பண்றோம். இன்னைக்கு முதல் சனிக்கிழமை கும்பிட கூட தண்ணி இல்லை.
டவுன்ல எல்லாம் மூணு வேளை தண்ணி விடுற மாதிரி எங்களுக்கும் மூணு வேளை தண்ணி விடுங்க. சுத்தமா தண்ணி வரல.
பரவாயில்ல சார், வீட்டுல வச்சாலும் பரவாயில்ல சார், தண்ணி ஒரு டைம் வரணும் சார்.
மீட்டர் வைங்க, நாங்க காசு கூட கட்டுறோம். மூணு வேளை தண்ணி விடணும். சும்மா ரெண்டு மணி நேரம் அரை மணி நேரம் தான் தண்ணி வருது. அந்த தண்ணியே சீரா வருது. அப்புறம் நாங்க எப்படி பிடிக்கிறது? பிள்ளைங்களை எப்படி ஸ்கூலுக்கு அனுப்புறது?
அதுவும் எட்டரை மணிக்கெல்லாம் தண்ணி, ஆறு மணிக்கு வந்து எட்டரை மணிக்கெல்லாம் நின்றுடுது.
அரை மணி நேரம் தான் தண்ணியே வருது. அந்த தண்ணி ரொம்ப சீரா வருது. அப்புறம் எப்படி பிடிப்பாங்க தண்ணி?
ஆபரேட்டர் ஃபர்ஸ்ட் மாத்துங்க. பாதிப்பு உங்களுக்கு அதான் மெயின்.
என்ன பாதிப்பானா ஸ்கூலுக்கு பசங்களை கிளப்ப முடியல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் சண்டை போட்டுக்கிறாங்க, வேலைக்கு கிளப்ப முடியல. எப்படி அப்புறம் தண்ணி இல்லாம என்ன பண்ண முடியும்?
ஸ்கூலுக்கு சார் கிளப்பிட்டு.
பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை கொலை செய்து விடுவதாகவும் நாக்கை அறுப்பவர்களுக்கு சன்மானம் எனவும் அவர் தீவிரவாதி எனவும் பாஜகவும் அதன் கூட்டணி கட்சியினரும் தொடர்ந்து மேடைகளிலும் பொது வெளிகளிலும் பத்திரிகையாளர் சந்திப்பிலும் தெரிவித்து வருவதாக குற்றம் சாட்டிய காரைக்கால் மாவட்ட காங்கிரஸ் கட்சியினர் ராகுல் காந்தி மீது இதுபோன்ற அவதூறு பரப்புபவர்களை கண்டிக்கும் விதமாகவும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் காரைக்கால் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் மாநில தலைவர் ஏ வி சுப்பிரமணியன், முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் தலைமையில் ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் வடக்கு காவல் கண்காணிப்பாளர் பாலச்சந்திரனை சந்தித்து மனு அளித்துள்ளனர். இதில் மாவட்ட தலைவர் ஆர் பி சந்திரமோகன் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டார்கள். விழுப்புரம் மார்க்கமாக திருச்சிக்கு கடலூர் வழியாக செல்லும் நான்கு வழி சாலை சோதனை பாளையத்திற்கு குறுக்கில் செல்கின்றது. இதனால் ராமபுரத்தை சார்ந்த கிராமவாசிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகள் விரைந்து சென்று எங்களுக்கு இடையூறு ஏற்படுகின்றது என்றும், பள்ளி கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவியர் மற்றும் விவசாயிகள் வாழை, கரும்பு போன்ற விவசாய பொருட்களை ஏற்றி செல்ல இடையூறாக இருக்கின்றது என்றும், இந்த சாலையில் வாகனங்கள் சாதாரணமாகவே நூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்வதாலும் விபத்துகள் நடந்த வண்ணமும் உள்ளதாக தெரிவித்தனர். கடலூர் மாவட்ட தாசில்தார் பலராமன் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து குறையை கேட்டறிந்து டெண்டர் எடுத்தவர்கள் என அனைவரையும் இன்று மாலை நான்கு மணிக்கு பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணலாம் என்று கூறியதன் பேரில் சாலை மறியல் கைவிடப்பட்டது. இதில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், கவுன்சிலர் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழுமமும் கடலோர ஆராய்ச்சிக்கான தேசிய மையமும் இணைந்து இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இணைந்து அன்று சர்வதேச கடலோர தூய்மை தினத்தை வீராம்பட்டினம் கடற்கரையில் இருந்து சின்ன வீராம்பட்டினம் கடற்கரை வரை நடத்தியது. பிளாஸ்டிக் கழிவுகள் கடலில் கலப்பதால் நமது சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுகின்றது. பிளாஸ்டிக் கழிவுகள் கடலில் சேராமல் நாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். இதனை கருத்தில் கொண்டு அரசாங்கம் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த சர்வதேச கடலோர தூய்மை தினத்தை கொண்டாடி வருகின்றது. இந்நிகழ்ச்சியை அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி அவர்கள் தலைமையில் வீராம்பட்டினம் கடற்கரையில் உறுதிமொழி எடுத்து தூய்மை செய்யும் பணியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் அவர்கள், அறிவியல் தொழில்நுட்ப மற்றும் சுற்றுச்சூழல் துறையின் பொறியாளர் காளமேகம், விஞ்ஞானி பிபின் பாபு மற்றும் உதவி சுற்றுச்சூழல் பொறியாளர் தேவநாதன் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். மேலும் புதுச்சேரி கடலோர மண்டல மேலாண்மை அதிகார அமைப்பு மற்றும் சுற்றுச்சூழல் தகவல் விழிப்புணர்வு திறன் மேம்பாடு மற்றும் வாழ்வாதார திட்ட பணியாளர்கள் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியில் நாட்டு நலப்பணி திட்டத்தை சார்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், ஸ்ரீ சக்கரா கடல்சார் கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் மற்றும் தன்னார்வலர்கள், தூய்மை பணியாளர்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு கடற்கரை தூய்மை பணியை செய்தனர். கடற்கரையில் சேகரித்த குப்பைகள் கணக்கிட்டு தரம் பிரிக்கப்பட்டு குப்பை கிடங்கிற்கு அனுப்பி வைக்கப்பட்டது.
புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் காரைக்கால் மாவட்ட நிர்வாகிகள் நியமிக்கும் பணிக்காக இன்று காரைக்கால் வந்திருந்த முன்னாள் எம்பியும் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவருமான ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். காரைக்கால் கோவில்பத்து பார்வதீஸ்வரர் கோவில் நிலம் அபகரிக்கப்பட்டுள்ளது ஆதாரங்கள் மூலம் நிரூபணமாகியுள்ளதாகவும் அரசு அதிகாரிகள் ஒத்துழைப்புடன் நில மோசடி நடைபெற்றுள்ளதாகவும் அரசு வெளியிட்டது போல மோசடி நடைபெற்றுள்ளது என துணை ஆட்சியர் ஜான்சன் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளதாகவும் தெரிவித்தார். ஒரு தனிநபர் எவ்வாறு அரசாணை போல் வெளியிட முடியும் எனவும் ஏமாற்று வேலையில் ஈடுபடும் தனிநபர் மோசடி நபர்கள் அரசாணை போல் அரசு அதிகாரிகள் ஒத்துழைப்பில்லாமல் எப்படி மோசடி நடைபெற்றிருக்கும் என கேள்வி எழுப்பினார். மோசடி நபர்களுக்கு பின்னால் அரசியல் பின்புலம் உள்ளதாகவும் மோசடி நபர்களுக்கு ஆதரவாக அரசு அதிகாரிகள் ஆவணங்களை தயார் செய்து உதவி புரிந்துள்ளதாகவும் தெரிவித்தவர் இந்த வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைப்பதோடு உயர்நீதிமன்ற மேற்பார்வையில் விசாரணை நடைபெற்று தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று கூறினார். காரைக்காலில் உள்ள பிஆர்டிசி பணிமனையில் முப்பது பேருந்துகள் இருந்தும் சரிவர இயக்கப்படவில்லை எனவும் கடந்த ஆறு மாதமாக கிளை மேலாளர் இல்லாமல் இயங்கி வருவதாகவும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் கிளை மேலாளர் இல்லாமல் இருப்பது கண்டிக்கத்தக்கது எனவும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரி மாநிலத்தில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்த வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். இதனால் கிராமப்புற பகுதி வளர்ச்சி பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
பார்வதீஸ்வரர் கோயில், இந்த கோயிலினுடைய நிலம் அபகரிக்கப்பட்டுள்ளதாக ஆதாரபூர்வமான தகவல்கள் தெரிவிக்கின்றன. பார்வதீஸ்வரர் கோயில் நிலத்தை அரசாங்கம் ஒரு உத்தரவு கொடுத்தது போன்று அரசாங்க உத்தரவை தயாரித்திருக்கிறார்கள். அந்த நிலத்திற்கு வேண்டிய பட்டாவை அரசாங்கம் கொடுத்தது போல தயார் செய்திருக்கிறார்கள். இதை நாம் சொல்லவில்லை, இவ்வாறு நடந்திருக்கிறது என்று நமது சப் கலெக்டராக இருக்கக்கூடிய திரு ஜான்சன் அவர்கள் காவல்துறையில் ஒரு புகார் அளித்திருக்கிறார். காவல்துறையில் அவர் அளித்த புகார் இதுதான். அவர் என்ன சொல்றாருன்னா, அரசாங்க பத்திரம் மாதிரி பட்டாக்களையும் ஆர்டர்களையும் ஜிஓ ஆர்டர் உள்பட அவர்கள் கொடுத்து இதை மாதிரி.
ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள வேளாண் மற்றும் தோட்டக்கலை, மருந்தியல் துறை மற்றும் இயன்முறை மருத்துவத்துறை கல்லூரிகளின் இளநிலை அறிவியல் பட்ட படிப்பிற்கான முதலாம் ஆண்டு துவக்க விழா மிக சிறப்பாக நடைபெற்றது.
புதுவையில் கடந்த வியாழன்று மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள வேளாண் மற்றும் தோட்டக்கலை, மருந்தியல் துறை மற்றும் இயன்முறை மருத்துவத்துறை கல்லூரிகளின் இளநிலை அறிவியல் பட்ட படிப்பிற்கான முதலாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தக்ஷசீலா பல்கலைக்கழக வேந்தர் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழும தலைவர் ஸ்ரீ தனசேகரன் தலைமை தாங்கினார். செயலாளர் நாராயணசாமி கேசவன் மற்றும் பொருளாளர் பொறியாளர் ராஜராஜன் தனசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். மேலும் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் முனைவர் வி எஸ் கே வெங்கடாச்சலபதி வாழ்த்துரை வழங்கி பேசுகையில், கல்லூரியின் சமீபத்திய சாதனைகள், உள்கட்டமைப்பு வசதிகள், மாணவர் திறன் வளர்ச்சி சார்ந்த நவீன ஆய்வகங்கள் மற்றும் தொழில் வாய்ப்புகளுக்கான ஆதரவுகள் குறித்து விரிவாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக இக்கல்லூரியின் தேர்வு கட்டுப்பாட்டாளர் முனைவர் ஜெயக்குமார், ஆராய்ச்சித்துறை முதல்வர் வேல்முருகன், முதல்வர் வேலைவாய்ப்புத்துறை கைலாசம், கல்லூரியின் புல முதல்வர்கள் முனைவர் அன்பு மலர் மற்றும் முனைவர் அறிவழகர், முதல்வர் கட்டிடக்கலைத்துறை மனோகரன், கலை அறிவியல் கல்லூரி முதல்வர் முத்துலட்சுமி மற்றும் மணக்குள விநாயகர் பள்ளியின் முதல்வர் அனிதா ஆகியோர் கலந்து கொண்டார்கள். மணக்குள விநாயகர் பள்ளியின் முதல்வர் அனிதா ஆகியோர் கலந்து கொண்டார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் வேளாண் கல்லூரி முதல்வர் முனைவர் முகமது யாசின், மருந்தியல் துறை முதல்வர் முனைவர் தனலட்சுமி மற்றும் இயன்முறை மருத்துவத்துறை முதல்வர் விவேக் ஆகியோர் பேசுகையில் தங்கள் துறை சார்ந்த சிறப்பு அம்சங்களை மிக சிறப்பாக எடுத்துரைத்தனர். இந்நிகழ்ச்சியின் நிறைவில் புல முதல்வர் முனைவர் அறிவழகர் நன்றி உரையாற்றினர். இந்நிகழ்வில் சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
உங்களுடைய அந்த கண்டிப்பு, எங்களுடைய கோஆர்டினேஷன், இந்த மூணுமே இருந்துச்சு அப்படின்னா அந்த புள்ள ரொம்ப நல்லா வரும்.
Thank you, sir.
Thiruvalluvar வேளாண்மையில் அழகாக சொல்லுவார், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். ஸோ நமக்கு வந்து உணவை யார் கொடுக்குறா? விவசாயி. ஸோ அந்த விவசாயியை வந்து அவருடைய தராதரத்தை உயர்த்துறதுக்கு அக்ரிகல்ச்சர் கிராஜுவேட்ஸ் அண்ட் சயின்டிஸ்ட் தான் உறுதுணையாக இருப்பார்கள்.
ஃபிசியோதெரப்பி ஒரு கோர்ஸ் ஒரு இல்லை ஒரு ஸ்பெஷாலிட்டி ஆரம்பிச்சு வெறும் ஐம்பது வருஷம் தான் ஆகுது. அந்த ஐம்பது வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து டிப்ளமாவில் இருந்த கோர்ஸ் வந்து இப்போ பிஹெச்டி லெவல் வரைக்கும் போயிடுச்சு. அதே மாதிரி இந்தியாவில் எண்பதில் ஆரம்பிக்கும் போது வெறும் மூணே மூணு காலேஜ் இந்தியாவில் ஆரம்பித்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஐயாயிரம் காலேஜ் இந்தியாவில் இருக்குது ஃபிசியோதெரப்பி வச்சு. ஸோ உங்களுக்கு அதுலேருந்தே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த ஃபிசியோதெரப்பி டெவலப்மெண்ட் போயிட்டுருக்குன்னு. வெறும் ஐம்பது வருஷத்தில் ரெண்டு வருஷம் கோர்ஸாக இருந்தது இப்போ பிஹெச்டி லெவல் ரிசர்ச் அளவுக்கு போயிட்டுருக்கு.
So pharmacy started established in the two thousand twenty-three last year, and this is the second batch what we have got this year. We are affiliated by the Pharmacy Council of India and uh, Puducherry campus, Puducherry government.
With the intake of sixty intake, and successfully we are going on with all the necessary facilities what we avoid as per the norms of Pharmacy Council of India.
One thing I com uh, found in common எல்லா மூணு இருக்கும், all three fields will be evergreen fields. ஏன்னா எப்படியா இருந்தாலும் as the agriculture field you will need food, whether it is be in hundred years இருந்தாலும் டூ இயர்ஸ் இருந்தாலும் it you will be needing food. Same thing in pharmacy and B P T health care கண்டிப்பாக வந்து நம்ம எல்லாரோட எசென்ஷியல்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதுவும் வேணும். ஸோ வந்து ஸோ மூணுத்துக்கும் காமனாக நான் யோசிச்சது என்னன்னா வந்து இது மூணுமே it will be evergreen field. So you don't need to worry whether it will get disrupted or எதுன்னு சொல்லிட்டு it will be there forever.
இந்தியாவில் கிட்டத்தட்ட அறுபது சதவீத மக்கள் வந்து விவசாயத்தை நம்பி விவசாய விவசாயங்களால இன்னைக்கு வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றதான். இப்போ அவங்களுக்கு முக்கியமாக அப்ளாஸ் கொடுக்க சொன்னதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? நாம் பிற்காலத்தில் வாழ போ வாழ போகிற வாழ்க்கைக்கு உணவை வந்து பாதுகாக்க போ கூடியவர்கள் நம்ம கிட்ட இங்க இருக்கிறாங்க அப்படின்றத அந்த காரணத்துக்காக தான் முதல்ல அவங்களுக்கு அந்த பாராட்டுகள்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा उच्छल जब शिश रंगा। जब शुभ नामे जागे जब शुभ आशीष माहे, जाहे जब सय राधा। जनगण मंगल नायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
புதுச்சேரி வேளாண் துறை இயக்குநர் வசந்தகுமார் அவர்களை சந்தித்து புதுச்சேரியில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உழவர் சந்தையை மேம்படுத்தவும் மேலும் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கும் விதமாக மற்றும் சந்தைப்படுத்தும் விதமாக புதுச்சேரியில் உள்ள ஒவ்வொரு உழவர் சந்தையிலும் ஆர்கானிக் முறையில் விளைவிக்கப்படும் காய்கறிகளை விற்பனை செய்ய தனி இடம் ஒதுக்க வேண்டும் என புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி மாநில சமூக ஊடக தலைவர் ஸ்ரீ மகேஷ் ரெட்டி அவர்கள் தலைமையில் வளர்ச்சியடைந்த பாரதம் மாநில அமைப்பாளர் ரவுத்ரம் சக்திவேல் அவர்கள் மற்றும் பாஜக முக்கிய பிரமுகர் எஸ் கே ஆர் செல்வகுமார் இவர்கள் முன்னிலையில் மனு அளிக்கப்பட்டது. மேலும் மாநில சமூக ஊடக இணை அமைப்பாளர் தயா, மாநில பட்டியலணி பொதுச் செயலாளர் நாகராஜ், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் கணேஷ், பத்மநாபன், வைரமுடி, தகவல் தொழில்நுட்பத்தின் செயற்குழு உறுப்பினர் சார்லஸ், சமூக ஊடக மாநில செயற்குழு உறுப்பினர்கள் கதிர்வேல், செல்வம் ஆகியோர் உடன் இருந்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.